தாவீது ஜெபிக்கிறாரு, ஆண்டவரே எனக்கும் என் சந்ததிக்கும் என்னால பொருளாதாரம் தான் சேர்க்க முடியும், அல்லது எனக்கு அப்புறம் என் பிள்ளைக்கு ராஜ சிம்மாசனத்தை மட்டும் தான் வச்சுட்டு போக முடியும். ஆனா வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை நீங்க மட்டும்தான் எனக்கு என் பிள்ளைகளுக்கு தர முடியும். ஆகவே உமது அடியானின் வீடு நீர் ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதனால தாங்க தாவீது ஜெபிக்கிறாரு, எனக்கு உம்முடைய ஆசீர்வாதம் வேண்டும். அல்லேலூயா. நாமும் ஜெபிக்கிறோம். நம்ம ஜெபம் எப்படி இருக்குது, தாவீதின் ஜெபம் எப்படி கொஞ்சம் யோசித்துப்பார். சில நேரத்துல நம்ம ஜெபிப்போம். என்ன ஜெபிப்போம்னா, ஆண்டவரே என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் பிள்ளைக்கு நல்ல படிப்பு வரணும், என் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என் பிள்ளை நல்ல எதிர்காலத்தில் நல்லா இருக்கணும், சுகமா வாழணும், சந்தோஷமா வாழணும், இப்படியெல்லாம் ஜெபிக்கிறோம். ஆனா தாவீது இது எல்லாமே இருந்தும் உமது அடியானுடைய வீடு உம்மால் என்ன செய்யப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும் ஜெபிக்கிறார். அப்படி ஜெபித்த தாவீது என்ன ஆசீர்வாதத்துக்காக ஜெபித்தாருங்கிறத முக்கியங்க. அதை தான் நம்ம பார்க்கணும். என் வீடு எப்போ எப்படி இருக்கணும், உமக்கு முன்பாக இருக்கும்படி. அதுதான் விசேஷம். இங்க தமிழ்ல வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, உமது அடியானுடைய வீடு எப்பொழுதும் உமக்கு முன்பாக இருக்கணும். ஆனா ஆங்கில மொழிபெயர்ப்பு எப்படி இருக்குதுன்னா, என் வீடு எப்பொழுதும் உங்க பார்வைக்குள்ள இருக்கணும். எப்படி இருக்கணும்? உங்க பார்வைக்குள்ள இருக்கணும், உங்க பிரசனத்துக்குள்ள இருக்கணும். அதாவது ஆண்டவரே எனக்கு பொருளாதாரம், செழிப்பு, அரண்மனை, சுகபோகம் இது எல்லாம் இருக்கோ இல்லையோ, நானும் என் குடும்பமும் என் பிள்ளைகளும் என் சந்ததியும் உங்க கண்ணுக்கு முன்னாடியே இருக்கணும், உங்க பிரசனத்துக்குள்ள இருக்கணும், உங்களோடு இருக்கிற உறவுல நாங்க இருக்கணும், உம்மோடு எப்போ ஐக்கப்பட்டிருக்கணும், நாங்கள் உமக்கு பிரியமானவர்களா இருக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதம் தான் எனக்கு வேணும். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? நிறைய நேரம் நம்ம என்ன ஜெபம் பண்றோம்? என் பிள்ளைக்கு சுகமா இருக்கணும், என் கடைசி காலம் நல்லா இருக்கணும், எனக்கு ஒரு பொருளாதார ஆசீர்வாதம் இருக்கணும், என் பிள்ளை நல்லா படிக்கணும், இதுதாங்க நம்ம விருப்பம், இதுதான் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா தாவீது உலக பிரகாரம் ஆசீர்வாதம் கேட்கல, என் சந்ததி உங்க பிரசனத்துல இருக்கணும். ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள்ல பணம் இருக்குது, படிப்பு இருக்குது, பிள்ளைங்க நல்ல உத்தியோகத்துக்கு போறாங்க, ஆனா கர்த்தருக்குள்ள இருக்கிறாங்களான்னா கேள்வி ஜீரோ. வீட்டுல வேணுங்கிற எல்லா பொருளாதார ஆசீர்வாதம் இருக்குது, எல்லா பொருட்கள் இருக்குது, தேவ பிரசன்னம் வீட்டுக்குள்ள இருக்குதான கேள்வி. பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு இருக்குது, பிள்ளைகளுக்கு நல்ல வேலை இருக்குது, பிள்ளைகளுக்கு தெய்வ பயம் இருக்கானா கேள்வி.
பிள்ளைகளுக்கு உலக பிரகாரம் எல்லா அறிவு இருக்குது, உலகத்துல எல்லா மேல்மட்ட மனுஷங்களோடு உறவுகள் இருக்குது. ஆனா கர்த்தரோடு உறவு இருக்குதானா கேள்வி. அப்ப எது ஆசீர்வாதம்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம பிள்ளைகளுக்கு நாம எந்த ஆசீர்வாதத்துக்காக நம்ம பிரயாசப்படுகிறோம், எந்த ஆசீர்வாதத்துக்காக நம்ம ஜெபிக்கிறோம், கொஞ்சம் யோசித்து பாருங்க. பிள்ளைகளுக்கு படிப்பு வேணும், பிள்ளைகள் நல்ல எதிர்காலம் வேணும், நம்ம எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும். ஆனா இதற்காகவே ஜெபித்து இதுக்காகவே நீ பிரயாசப்பட்டீங்கன்னா நம்முடைய வீடு, நம்ம சந்ததி பெரிய கேள்விக்குள் தள்ளப்படும். தாவீது ஜெபிக்கிறாரு, எனக்கு எது இருக்கோ இல்லையோ நானும் என் குடும்பம் உங்க பார்வையில் இருக்கணும், உங்க பிரசனத்தில் இருக்கணும், உங்க கைக்குள்ள இருக்கணும், உங்களோடு இருக்கிற உறவுல இருக்கணும், உம்முடைய சமூகத்துல என் சந்ததி எப்பொழுது இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஏசாயா திரு சொல்றாரு, நானும் என் பிள்ளைகளும் ஆசீர்வாதமா இருக்கிறோம்னு சொல்லல, அடையாளங்களாகவும். யாருக்கு அடையாளமா இருக்கிறோம்? சீயோனிலே வாசம் இருக்கிறேன் கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவர் யார், அவருடைய வல்லமை என்ன, அவர் மகத்துவம் என்ன, அவருடைய பரிசுத்தம் என்ன, அவருடைய மகிமை என்ன என்பதற்கு உலகத்துக்கு யார் அடையாளம்? நானும் என் பிள்ளைகளும். இப்படி சொல்லுகிற ஒரு கிறிஸ்தவ குடும்பம் தான் பாக்கியம் உள்ளது. அல்லேலூயா. நாங்க சர்ச்சுக்கு போனோம், நல்லா இருக்கிறோம், என் பிள்ளை நல்லா படிச்சிருக்கிறாங்க, என் பிள்ளைங்க அந்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றாங்க, என் பிள்ளைங்க இந்த பிசினஸ் பண்றாங்க, நான் இந்த தொழில் பண்றேன், எனக்கு இந்த வருமானம் வருது, எனக்கு சுகமா இருக்கும், எனக்கு எல்லாம் இருக்குது, என் சந்ததி ரொம்ப பாக்கியமா இருக்குது, கர்த்தர் ஏராளம் கொடுத்திருக்கிறார், ரொம்ப சந்தோஷம். ஆனால் அடையாளங்களாக சாட்சிகளாக இருக்கிறோமா? அதுதான் கர்த்தர் நம்ம கொடுக்கிற ஆசீர்வாதம். அல்லேலூயா. உலகம் இன்னைக்கு உலக பிரகார ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஓடுகிறது. ஆனா நீங்கள் நான் அப்படி இல்லைங்க. இந்த உலகத்துல எவ்வளவு படிப்பு இருந்தாலும், எவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருந்தாலும், எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும், இந்த உலக வாழ்க்கையை நம்ம முடிச்சுட்டு தான் என்ன செய்யணும், போகணும். இது நிரந்தரம் அல்ல. நமக்கு நிரந்தரம் நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனுக்கு போகணும்னா நாம நம்ம சந்ததியும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. தேவன் அதுதான் விரும்புகிறார். எண்ணாகமம் 24:1 வாசிக்கிறோம்ல, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருடைய பிரியமே என்னன்னா நம்ம ஆசீர்வதிப்பதான். ஆனா எப்படி ஆசீர்வதிக்க விரும்புகிறாரா? உன்னை என் உள்ள கைகளில், உன் மதில்கள் எப்போது என் கண்ணுக்கு முன்னாடி இருக்குது. இப்ப கர்த்தர் நம்ம எப்படி ஆசீர்வதிக்க விரும்புறாருன்னா, நாம எப்பவுமே கர்த்தருடைய பிரசன்னத்துல இருக்கணும்னு விரும்புகிறார், கர்த்தருடைய பார்வையில் இருக்கணும்னு விரும்புகிறார். நம்முடைய மதில்கள் அவர் கண்களுக்கு முன்பாக இருக்க வேண்டுமா? அல்லேலூயா. நாம் அப்படி இருக்கிறோமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு கேள்வி. ஒருவேளை நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும்னு விரும்புகிற நாம் பொருளாதார ஆசீர்வாதம், உலக பிரகாரமான மேன்மைகள் இதெல்லாம் எதிர்பார்க்கிறோம். ஆனா இதை எல்லாவற்றையும் தர கர்த்தர் உண்மை உள்ளவர். அதை விட கர்த்தர் கொடுக்க விரும்புகிற ஆசீர்வாதம், நீங்களும் நானும் அவருக்கு பிரியமானவர்களாய் அவருடைய பிரசன்னத்துல அவர் உண்மையாய் இருக்க கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. என்னை பார்க்க போன செய்தியின் தலைப்பு கர்த்தரின் ஆசீர்வாதம், லார்ட்ஸ் பிளெஸிங். இப்ப தாவீது ஜெபிக்கிறாரு, என் சந்ததி உம்முடைய ஆசீர்வாதத்தினால ஆசீர்வதிக்கப்படணும். என் வீடு எப்போ உண்பா என்ன செய்யணும்? இருக்கணும்னு ஜெபித்தார். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அப்படியே தாவீதின் ஜெபத்துக்கு தேவன் பதில் தந்தார். தாவீதின் சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. நாமும் அப்படி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மையும் நம் சந்ததியும் ஆசீர்வதிக்க கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. தாவீதின் சந்ததி கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவனுக்கு ஒரு சாலமோனை கொடுத்தார். அவன் மூலம் ஆலயம் கட்டப்பட்டுச்சு. கர்த்தர் அவன் ஞானியாய் வைத்திருந்தார். அவனை ஆசீர்வதித்தார். அவன் சந்ததியில ராஜாக்கள் இல்லாமல் போகாது என்று வாக்கு கொடுத்தார். கடைசி வரைக்கும் இஸ்ரவேலில மற்ற கோத்திரம் எல்லாம் அழிந்து போனாலும் யூதா கோத்திரம் என்ன செய்யல? அழியல. அந்த கோத்திரத்தில் ரட்சகராக இயேசு வந்தார். அவர் யூதாவின் சிங்கமா, யூதாவின் ராஜாவை அழைக்கப்பட்டார். தாவீதின் குமாரனாக அழைக்கப்பட்டார். தாவீதின் வேர் என்று அழைக்கப்பட்டார். வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நீங்க வாசிக்கும் பொழுது இந்த தாவீதின் சந்ததி அங்கு சொல்லப்பட்டது. அல்லேலூயா. ஆக தாவீதின் சந்ததி கர்த்தர் என்ன செய்தார்? ஏன்னா தாவீதின் ஜெபம் உலக பிரகாரம் ஆசீர்வாதத்துக்கு அல்ல. நீர் எங்களை ஆசீர்வதிக்கணும், நாங்க உங்க பிரசன்னத்தில் இருக்கணும், என் பிள்ளைங்க உமக்கு முன்பதாக உத்தமர்களா இருக்கணும், என் பிள்ளைங்கள் உங்க பிரசன்னத்துக்குள்ள இப்படி தாவீது ஜெபித்தது போல நாமும் ஜெபித்தா நாமும் நம்ம குடும்பமும் நம்ம சந்ததியும் ஒரு நாள் வீணாய் போகாது. அல்லேலூயா. இன்னைக்கு அநேக இடங்கள்ல பார்க்கிறோம், விசுவாச குடும்பம் பிள்ளைகளா இருக்கட்டும், ஊழியக்காரர் பிள்ளைகளா இருக்கட்டும், வழிதவறி போகிறதையும் சீர்கெட்டு போகிறதையும் பார்க்கிறோம். அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள், என் பிள்ளை சண்டே கிளாஸ்ல எப்படி வசனம் சொல்லுவான் தெரியுமா அப்படின்னு மகிழ்ச்சி அடைந்த அநேக பெற்றோர் அந்த பிள்ளைகள் வழிதவறி போகிறத பார்க்கும் பொழுது வேதனைப்படுகிற எத்தனையோ குடும்பங்கள் உண்டு. என்ன காரணம்னா, படிப்பை கொடுத்துட்டோம், நல்ல வேலையை கொடுத்துட்டோம், நல்ல பொருளாதார ஆசீர்வாதம் வழிகளை உண்டாக்கிட்டோம். ஆனா தாவீதை போல என் பிள்ளைங்க தேவ பிரசன்னத்துக்குள்ள இருக்கணுங்கிற வாஞ்சையில நம்ம தவறிட்டோம். இப்போ தாவீது ஜெபித்தது போலவே கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதே போல நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நாம் அப்படி ஜெபிக்கும் பொழுது கர்த்தரின் ஆசீர்வாதம் தங்கும். அல்லேலூயா.